ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களை சந்திக்கும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு, தயவு செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். பிரியமானவர்களே, நாம் அநேக நாள் ஆண்டவரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி கொண்டிருந்திருக்கலாம். ஒரு ரெண்டு குருடர்கள் கூட இயேசு சுவாமியும் தம்முடைய சீஷர்களும் எரிகோவிலிருந்து புறப்பட்டு போகையில் அந்த வழியாக போகும்போது பிறவி குருடர்கள் ரெண்டு பேர், ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இறங்கும் இறங்கும் என்று சொல்லி அழைத்தார்கள். அழைக்கும்போது பல தடைகள் வந்தது. சீஷர்களே அதட்டினார்கள், அங்கிருந்த ஜனங்களும் அதட்டினார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் அன்பு தேவ பிள்ளையை திரும்பி வந்து அவர்களை அழைத்து தேவ சமூகத்துக்குள்ள நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு அற்புதத்தை செய்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு கூட நீங்கள் நிறைய பிள்ளைகள் ஆண்டவரை நோக்கி கூப்பிட்டு கூப்பிட்டு சோர்ந்து போயிருந்திருப்பீங்க. தடைகளுக்கு மத்தியிலும் கூப்பிட்டு இருப்பீங்க, எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் அழைத்திருப்பீங்க, எதிர்ப்புகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரை பிடித்து கொண்டு ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யுங்க என்று சொல்லி கேட்டுக்கொண்டிருப்பீங்க. அல்லேலூயா. ஆனால் இன்றைக்கு அந்த சத்தத்தை எல்லாம் கர்த்தர் கேட்டிருக்கிறார். கேட்டு என் அன்பு தேவ பிள்ளை, இன்றைக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அல்லேலூயா. வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தின் புத்தகம் இருபதாவது அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது வசனமும் முப்பத்தி மூன்றாவது வசனம். இயேசு நின்று அவர்களை தம்மிடத்தில் அழைத்து, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்கிறீர்கள் என்றார். அல்லேலூயா. அவர்களை அழைத்து, கூப்பிட்டவர்களை அழைத்து, இதுவரையிலும் உன் சத்தத்திற்கு ஆண்டவர் செவி கொடுக்காமல் போனது போல இருக்கலாம். ஆனால் இப்போ அதையெல்லாம் மொத்தமாக கேட்டு மொத்தமாக உன்னுடைய வார்த்தைக்கு பதில் கொடுக்கும்படியாக இங்கே வா என் மகனே, என் மகளே என்று சொல்லி உன்னை அழைக்கிறார். அல்லேலூயா. இயேசு உன்னை ஆண்டவர் அழைக்கிறார். நீ அவருடைய சமூகத்துக்குள்ளாய் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன? அதற்கு அவர்கள், ஆண்டவரே எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்றார்கள். அல்லேலூயா. அழைத்து கேட்கிறார், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிறீர்கள், எங்கள் கண்களை திறக்க வேண்டும் என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, உன்னுடைய விண்ணப்பம் இன்னது என்று சொல்லி தேவ சமூகத்துக்குள்ளா மீண்டும் ஒரு விசை கர்த்தருடைய சமூகத்துக்குள்ளா நீ சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். ஏன் தெரியுமா? நீ ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுத்துட்டு பதில் வரலன்னு சொல்லிட்டு சோர்ந்து போயிட்ட. அல்லேலூயா. ஒரு ஜபத்தை ஏறெடுத்துட்டு பதில் வரலன்னு சொல்லிட்டு அந்த ஜபத்தையே விட்டுட்ட. ஆண்டவர் திரும்ப சொல்றாரு, உனக்கு என்ன வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறாய் என்று சொல்லி ஆண்டவர் கேட்கிறார். அவர்கள் சொல்லுகிறார்கள், ரெண்டு குருடர்களும் சொல்லுகிறார்கள், நாங்கள் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி. பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்களுடைய ஜெபத்தை மீண்டுமாய் தேவன் விரும்புகிறார். தேவன் உங்களுடைய ஜெபத்துக்கு பதில் கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறார். தேவன் உங்களுடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் இன்றைக்கே ஒரு அற்புதத்தை செய்ய ஆண்டவர் விரும்புகிறார். அல்லேலூயா. கேட்ட பின்பு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி. முப்பத்தி நாலாவது வசனம், இயேசு மனதுருகி அவர்கள் கண்களை தொட்டார், உடனே அவர்கள் பார்வை அடைந்து அவர்களுக்கு பின் சென்றார்கள் என்று சொல்லி. அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, உடனே அவர் மனதுருகி அவர்களுடைய கண்கள் மேலே கரத்தை வைத்து அவர்கள் பார்வை அடையும் படியாக கர்த்தர் அற்புதம் செய்தார். அவர்கள் பார்வை அடைந்தார்கள், இயேசுவுக்கு பின்பாக கடந்து சென்றார்கள். பிரியமானவர்களை, இயேசுவுக்கு பின்பாக கடந்து செல்கிற இருதயங்களை எத்தனை பேர்? எத்தனை பேர்? பத்து குஷ்டரோகி என் அன்பு தேவ பிள்ளையை சுகமாக்கினார் கர்த்தர். ஏ ஒன்பது பேர் எங்கன்னு தெரியல, ஒருவன் மாத்திரம் தான் கடந்து போனான். இன்றைக்கு கூட என் அன்பு தெய்வ பிள்ளை ஆண்டவரிடத்தில் வருகிற பிள்ளைகள் அற்புதத்துக்காக வருகிறார்கள், சுகத்துக்காக வருகிறார்கள், விடுதலைக்காக வருகிறார்கள். அதோடு கூட இயேசு சாமியை மறந்து விடுகிறார்கள். அவர்களுக்கு அவருக்கு பின்பாக அவர்கள் போக மனதில்லாமல் இருக்கிறார்கள். அது நல்லதே கிடையாது. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும், நான் செய்துட்டேன், செய்து முடிச்சிட்டேன், என் பின்னே வா என்று சொல்லி ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே ஒரு விசை அடுத்த ஒரு காலிங் கொடுக்கிறார். எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீங்க அவருக்கு பின்பாக ஓட? என் அன்பு தெய்வ பிள்ளையே, இந்த ஊழியத்தின் பாதையில கூட நிறைய பிள்ளைகள் செபித்துக் கொள்கிறீர்கள். அநேகர்கள் தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் பேசுகிறார். அன்டைம்ல, அதோ நேரம் கெட்ட நேரம் நேரங்களிலே கூட சில நேரங்களில் நானே அன்டைம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கிற நேரத்தில் நான் கொடுக்கிறேன். பல விதத்தில் உங்களுக்கு நான் அந்த அழைப்பை கொடுக்குறேன், இந்த டைமுக்கு ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லி செபிக்கிறேன். செபிக்கிற காரியத்திலே கூட இதுவரையில் என் அன்பு தேவ பிள்ளை சொற்ப பிள்ளைகள் தான் சாட்சி சொல்லியிருக்கிறார்கள். அநேக பிள்ளைகளுக்கு நான் சாட்சியாய் இருக்க முடியும், என்னால் சொல்ல முடியும், எந்த மாவட்டத்திலிருந்து, என்ன மாநிலத்திலிருந்து, எந்த நாடுகளிலிருந்து அப்படி என்று சொல்லி சாட்சி சொல்ல முடியும். எத்தனை பேர் அந்த ரெண்டு குஷ்டரோகிகளை, அந்த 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 குருடர்கள் பார்வையடைந்தார்களே, பார்வையடைந்த பின்பு அந்த ரெண்டு நபர்கள் எப்படி அவருக்கு பின்பாக கடந்து சென்றார்களோ அப்படி எத்தனை பேர் கடந்து சென்றிருக்கிறோம், எத்தனை பேர் சாட்சி சொல்லியிருக்கிறோம், எத்தனை பேர் தேவ சமூகத்துக்குள்ளாக எனக்கு இந்த ஊழியத்தின் மூலமாக கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்தார் என்று சொல்லி சொல்லியிருக்கிறோம். அல்லேலூயா. அவருக்கு பின்பாக கடந்து போகலனா கூட சாட்சியா நிற்கணுமே. ஆகையால் இன்றைக்கு உன்னை அழைத்து உன்னை அற்புதம் செய்ய ஆண்டவர் இன்றைக்கு உன் கூட பேசி கொண்டிருக்கிறார். தேவ சமூகத்துக்குள்ளாக பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்ய அவர் மேலானவர். இன்றொரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இன்னுமாய் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, அநேக பேர் நேரிலே வந்து சந்தித்து செபித்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறேன். இந்த குஷ்டரோ இந்த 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 குருடர்கள் கூட அந்த வழியா இயேசு வருகிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு தான் தாவீதின் குமாரன் என்று சொல்லி அழைத்தார்கள். இயேசு வராருன்னு சொல்லி இது வரைக்கும் அமைதி, அது வரைக்கும் அமைதியாக தான் இருந்தார்கள். தேவ சமூகத்துக்குள்ளாக அந்த வழி, என் அன்பு தேவ பிள்ளை, உங்களுக்கும் ஒரு வழியை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபையிலே. நீங்கள் நேரடியாய் வந்து ஜெபித்துக் கொள்ள தேவ சமூகத்துக்குள்ளாக நீங்கள் கேட்ட உங்களுடைய மன விருப்பத்தின்படியாக உங்களுக்கு ஒரு நாளை நான் ஒதுக்கி கொடுக்கிறேன். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை தோறும் காலை பத்து மணியிலிருந்து நான் தேவ சமூகத்துக்குள்ளாக உங்களுக்காய் நான் காத்திருக்க என்னை அர்ப்பணித்திருக்கிறேன். அநேக பிள்ளைகள் நேரில் வந்து செபித்துக் கொள்ள வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லுகிறேன், அவரவர்கள் ஆலயத்திற்கு போக வேண்டும் என்கிற காரியத்தினாலே வர முடியவில்லை. ஆகையால் பரவாயில்ல, தேவ சமூகத்துக்குள்ளாக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். செவ்வாய்க்கிழமை தோறும் உங்களுக்காய் நான் காத்திருக்க ஆயத்தப்பட்டிருக்கிறேன். கடந்து வாங்க. அந்த குருடர்கள் பார்வையடைந்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் உண்டாக்குவாராக. தேவன் பெரிய காரியத்தை செய்வாராக. செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவைகள் எல்லாம் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அழைத்து அற்புதம் செய்கிற தெய்வம் நீர் ஒருவர் மாத்திரம்தான் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய நாமத்தினாலே ஆண்டவரே இவர்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரே வார்த்தையை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். இவர்கள் செய்த அற்புதங்களை அதிசயங்களை எங்களுக்கும் கர்த்தர் செய்வீராக. அந்த குருடர்களுக்கு செய்த அதே அதிசயம் அற்புதம் எங்கள் வாழ்க்கையில இப்பொழுது நடக்கட்டும். செபித்து சோர்ந்து போன ஒவ்வொரு பிள்ளையுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா, நீ அற்புதம் செய்வதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணியிலிருந்து காத்திருக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவரை அர்ப்பணித்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன். கர்த்தர் இன்றைக்கு அந்த காலிங்கை கொடுத்திருக்கிறேன். இதில் ஆண்டவர் அநேக பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா துரிதமாய் வந்து ஜெபித்துக் கொண்டு போக கர்த்தர் கிருபை பாராட்டும்படியாக ஜெபிக்கிறேன். உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமணம் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமாரன் பரிசுத்த ஆவி நாமத்தினால் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருடைய ஊழியருடைய வாழ்க்கையிலும் ஊழியத்தில் அற்புதத்தை செய்யும், ஜனங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை கர்த்தர் செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் செய். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.